உங்கள் பனையேறி. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று இந்த பணம் அளவார பணம் வந்துட்டு முதல் நாள் இடுக்கு எடுக்கிறது எப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி வந்துட்டு ரெண்டாவது நாள் இடுக்கு எடுக்க போகிறோம். நேற்று வந்துட்டு அளவு கடிப்பு கொண்டு போயிருந்தோம். இன்றைக்கி வந்துட்டு பருதப்பனை கடிப்பை தான் நான் வந்துட்டு கொண்டு போகிறேன். எப்படின்னா, எல்லோரும் சுண்டு கடிப்பு மாதிரி ஒரு இதை விட சின்னதாக இருந்தால் இவ்வளோ அகலம் தான் இருக்கும், இவ்வளோ தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சின்ன சுண்டு கடிப்பு வச்சு எடுக்காங்க. நம்ம நம்மகிட்ட அந்த கடிப்பு சுண்டு கடிப்பு இல்லை அப்படிங்கிறனால பருவப்பனை கடிப்பை வச்சு நம்ம அந்த பாலைக்கு ஏற்ற மாதிரி பையை அமைக்கிக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து அமைக்கலாம். நம்ம அந்த மாதிரி தான் இன்றைக்கி ரெண்டாவது நாள் இடுக்கு எடுக்க போகிறோம். இன்றைக்கி போயிட்டு எவ்வளோ நம்ம முகத்தை சீவி விட்டுட்டு நல்லா கல் கிளம்பிச்சுன்னா எப்படின்னு பார்த்துட்டு நம்ம இடுக்கு தகுந்த மாதிரி ஒரு இடுக்கு இடுக்கிடுவோம். அங்கே மேலே போய் எப்படி இடுக்கிறதுன்னு பார்ப்போம். பருவப்பனை கம்பு வச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு இப்போ இன்றைக்கி மேலே வந்தாச்சு. நம்ம வந்துட்டு இந்த பருவப்பனை கடிப்பு வச்சு தான் இன்றைக்கி எடுக்க போகிறோம். இதை வந்துட்டு முதல்ல சீவி பார்ப்போம். ஃபஸ்ட்டு எப்படி கல் கிளம்புதா எப்படின்னு பார்த்துட்டு ஒரு ஒரு வரி பிடிக்கிறதா ரெண்டு வரி பிடிக்கிறதான்னு பார்த்துக்கிடுவோம். நம்ம இந்த மாதிரி அறுத்த உடனே கொஞ்சம் ஈரம் கிளம்பிச்சுன்னா ஒரு ரெண்டு வரல மட்டும் சும்மா பேருக்கு அறுத்து பார்த்துக்கிடுவோம். இது ஒரு நாள் எடுக்கல ஈரம் கிளம்பிருச்சுன்னா நம்ம வந்துட்டு ஒரு வரி பிடிச்சாலே போதும். ஆனால் இது வந்துட்டு இது லைட்டாக கிளம்புது, இருந்தாலும் அவ்வளோ விளப்பமாக கிளம்ப முடியுது. நம்ம வந்துட்டு ஒரு வரியை பா பிடிச்சி பார்ப்போம் ஃபஸ்ட்டு. ஆனால் இது வந்துட்டு ரொம்ப அமைக்கிற கூடாது, பா இது தெரிச்சிரும். ஏன்னா அந்த மாதிரி சப்பையாக இருக்காது, அருவா மாதிரி லைட்டாக இதாக இருக்கும். அதனால் பையாக பார்த்து நைஸாக பிடிக்கணும். அந்த மாதிரி நான் வேறு பருத பணம் எடுக்கிற ப கடிப்பு வச்சு இடிக்கிட்டு இருக்கேன். அதனால் அமுக்கிறதுக்கும் பயமாக தான் இருக்குது. பார்ப்போம். எங்கள் அப்பா தான் சொன்னாங்க, சுண்டு கடிப்பு இல்லை, நீ இந்த கடிப்பு வச்சே போடு, நைஸாக மட்டும் பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அவங்க தான் அளவுலாம் எடுக்கிறதுல எக்ஸ்பீரியன்ஸு. நம்ம இன்னைக்கு இன்னைக்கு தான் இந்த பருவத்தை பணம் கம்பு வச்சே அளவு இடிக்கிறேன். பார்ப்போம் எப்படின்னு. இப்படி நம்ம ரெண்டு ரெண்டு வரியை பிடிச்சிருவோம். நாளைக்கு எப்படின்னு பார்த்துட்டு நாளைக்கு என்ன ஒரு வரியை நல்லா கல் கிளம்பிச்சுன்னா ஒரு வரியை கம்மி பண்ணிக்கிடுவோம். ஆனால் இதில் இந்த ஒரு விரலை எடுக்கிறதுக்குள்ளே கை காலெல்லாம் வலிச்சு போகுது. இங்கே கேமரா மேலே நாளைக்கு அளவு போச்சு தான் ஒரு இடுக்கு எடுக்கணும் எப்படின்னு பார்த்து. இந்த ரெண்டு விரலும் இடிக்காச்சு. ஒரு மூணாவதாக வரலுக்கு வந்திருக்கு.
இது விரல் ரொம்ப ஆடுது, அதனால நான் பிடிச்சிக்கிட்டு லைஸாக நைஸாக எடுக்கிறேன். இந்த மாதிரி நல்லா இடிக்காச்சு. அப்புறம் பக்கத்து விரல் கொஞ்சம் பொறுமையாகவே அமுக்குங்க. எப்பயுமே வந்துட்டு வேகமாக மட்டும் அமுக்கிடாதீங்க, நறுக்குன்னு தெரிச்சிடும். நான் கொஞ்சம் பொறுமையாக அமுக்கிட்டு இருக்கேன். பிடிச்சாச்சு. அஞ்சு விரல் இடிக்காச்சு. நம்ம ஏழு விரல் தான், இன்னும் ரெண்டே விரல் தான். இதுதான் என் கடைசி விரல், ஏழாவது விரல். நம்ம வந்துட்டு இதோட இது ரெண்டாவது நாளுக்கு இடுக்கு. ஏ பாவேசே, களையம் கொண்டு வா. ரெண்டாவது நாள் இடுக்கு முடிஞ்சிச்சு. நம்ம எப்படின்னா முத நாள் அளவார அளவு கம்பு வச்சு ஒரு ரெண்டு வரி பிடிச்சிருக்கோம். இன்றைக்கி பருத கம்பு, பருதப்பனை கம்பு, சுண்டு கடிப்பு இது பேர். இதை வச்சு நான் ரெண்டு ரெண்டு வரி பிடிச்சிருக்கு. மொத்தம் நாலு வரி ஆயிடுச்சு ஒவ்வொரு விரலுக்கும். நாளைக்கு எப்படின்னு பார்த்துட்டு நாளைக்கு விரலை புனைச்சிருவோம். நாளைக்கு நம்ம இதே மாதிரி சீவி பார்த்த உடனே கல் நல்லா கிளம்பி வரும். ஒவ்வொரு சொட்டு போடுற அளவுக்கு ஓடி வந்துடும். அப்படி வந்துட்டுனா நம்ம நாளைக்கு புனைச்சிருவோம். லைட்டாக ஒவ்வொரு வரியை மட்டும் மேலே பிடிச்சிட்டு இனிமேல் நாளைக்கு என்ன எப்படின்னு போய் பார்ப்போம். இன்றைக்கி கீழே போவோம். ரொம்ப நேரம் உட்காந்து கால்லாம் வலிக்குது. நம்ம கடிப்புலாம் போடும்போது கச்சை கட்டும்போது நம்ம கச்சையில கடிப்புக்குன்னு ஒரு அசை மாதிரி கட்டிடுவோம். அந்த இதில் தொங்க போட்டு அழகாக நல்லா சேஃப்டியாக. ஒரு அண்ணன் மெசேஜ் பண்ணியிருந்தாப்புல நம்ம இதில் சேஃப்டியாக பார்த்து வேலை பாருங்க. கண்டிப்பானே சேஃப்டி இல்லாமல் எந்த வேலையுமே பார்க்க மாட்டோம். சொன்னதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. மூணாவது நாள் எப்படியும் புனைச்சிருவோம், எப்படியும் பார்ப்போம். நாளைக்கு அந்த நம்ம எடுக்கிற விரல்லாம் நல்லா சொ கல் கிளம்பி சொட்டு போடுதான்னு பார்த்துட்டு தான் நம்ம புனைக்கிறத பற்றி பார்க்கணும். இல்லாட்டா கூட ஒரு நாலு நாளும் ஒரு நாள் இப்போ அடித்து இளம்பாலைக்கு எப்படியும் இந்த இதில் நம்ம பதினு ஏறுறோம், பார்ப்போம். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்ப்போம்.